உன்னத பாட்டு புத்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். உன்னத பாட்டு ரெண்டு பதினைந்து. திராட்சை தோட்டங்களை கெடுக்கிற குழி நரிகளையும் சிறு நரிகளையும் நமக்கு பிடியுங்கள், நம்முடைய திராட்சை தோட்டங்கள் பூவும் பிஞ்சுமாயிருக்கிறதே. இந்த வசனத்தை பாருங்க. திராட்சை தோட்டங்களை கெடுக்கிற குழிநரி சிறுநரி அதை பிடியுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, திராட்சை தோட்டம் என்று சொல்லும் பொழுது அது குடும்பத்துக்கு அடையாளமா இருக்கிறது. உன் மனைவி, உன் பந்தி, உன்னுடைய சாரி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல இருப்பாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ உன்னுடைய பிள்ளைகள் வந்து ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒரு தோட்டம், ஒரு அருமையான தோட்டம் தான் குடும்பம். அங்கு திராட்சை கொடிகள் நிறைய இருக்கும். அந்த திராட்சை கொடிகள்ல பாருங்க, பூவும் பிஞ்சுமாய் எல்லாம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு குடும்பம் வளரும் பொழுது அந்த குடும்பத்தை, அந்த தோட்டத்தை கெடுக்க நினைக்கிற சிறு நரிகள், குழி நரிகளை பிடியுங்கள் என்று வேதத்திலே பார்க்கிறோம் இல்லையா? உண்மையிலே பாருங்க, நரி அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், நிறைய கதைகளை சின்ன வயசுல இருந்து நம்ம கேட்டுட்டு இருப்போம். நரினாலே தந்திரம் உள்ளது, தந்திரம் உள்ளது. அந்த தந்திரத்தோடு கூட நம்முடைய குடும்பங்களை கெடுக்க நினைக்கிற எல்லா கிரியைகளை அழித்து இன்னைக்கு ஜெபிக்க போறோம். அவைகளை பிடித்து நம்ம நொறுக்கி போட போகிறோம். ஹல்லேலூயா. ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையின்றி விலகும்படி கொடு கெடுக்கப்படுமோவென்று பயந்திருக்கிறேன்.
இங்கே பார்க்கிறோம், சர்ப்பமானது தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல அந்த ஏதேன் தோட்டத்துல இருந்த ஏவாளை சர்ப்பம் தன்னுடைய தந்திரத்தினாலே வஞ்சித்து அந்த ஆண்டவரை பற்றிய உண்மை நின்று விலகும்படி செய்து விட்டான். அந்த தோட்டத்தை விட்டே வெளியே போகும்படி செய்து விட்டான். இப்போ நம்முடைய குடும்பங்களிலே கிரியை செய்கிற சாத்தானின் தந்திரங்களை அழித்து நம்ம ஜெபிக்க போகிறோம். நிறைய நேரங்கள்ல பொல்லாத மனுஷர்கள் மூலமாக இந்த நரி உள்ள நுழைஞ்சிருது. நிறைய நேரங்கள்ல தவறான பழக்க வழக்கங்களை பிள்ளைகளுக்குள்ள கொண்டு வந்து இந்த குள்ள நரி அல்லது குழி நரி பதுங்கி பதுங்கி எல்லா பிள்ளைகளையும் பிடித்து கொள்ளுகிறது. குடும்பத்தை சின்ன பின்னமாக்குகிறது. எல்லா தோட்டத்தில் உள்ள அவ்வளவு பூவும் பிஞ்சுமா இருக்கிறத கடித்து போட்டு விலக்கி த தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வருகிறது.
இன்னைக்கு நம்ம ஆண்டவரை பார்த்து ஜெபிக்க போற காரியம், ஆண்டவரே எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க. இந்த நரி யாரு, அந்த நரி எது, எந்த விதத்தில் இந்த குள்ள நரி வருது என்பதை நாங்கள் அறிந்து ஆண்டவரே அதை ஜெபிக்க, ஜெபத்தினால அழிக்க, அதை பிடிக்க எங்களுக்கு கிருபை தாங்கப்பா என்று சொல்லி நம்ம ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க போறோம். பிசாசு கிரியைகள், தந்திரமாய் நுழைகிற நரிகளை ஹல்லேலூயா கர்த்தர் அழித்து போடும்படி எல்லாரும் இணைந்து ஜெபிப்போமா? பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படணும். சத்துரு தந்திரமாய் உள்ள நுழைந்து கர்த்தரை குறித்த அந்த அன்பு, அந்த உண்மையை கெடுத்து விடக்கூடாதே. எல்லாரும் ஜெபிக்க போறோம். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற கணவர் மனைவி யாரானாலும் ஆண்டவருடைய பன் ஆண்டவருடைய அன்பை விட்டு விலகச் செய்கிற தந்திரமுள்ள நரி உள்ள நுழையக்கூடாது. நம்ம எல்லாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளே தந்திரமாய் நுழைந்து ஆண்டவரே அவர்களுடைய கிரியைகளை, ஆண்டவரே அவனுடைய கிரியைகள் மூலமாக ஆண்டவரே மக்களை திசை திருப்புகிற பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் அழித்து போடுகிறோம் அப்பா. தவறான பழக்க வழக்கங்களை உண்டாக்கி, தவறான மனிதருடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை உண்டாக்கி இயேசுவின் நாமத்தினாலே அப்பா அப்பா நீங்க இறங்கி வந்து இந்த கிரியைகளை அழிக்கும்படி நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த சிறு நரிகள், இந்த குழி நரிகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக. குடும்பத்தை கெடுக்கிற, திராட்சை தோட்டத்தை கெடுக்கிற இந்த நரிகள், இந்த பொல்லாத கிரியைகள், பொல்லாத தந்திர இருதயமுள்ள மனிதர்கள் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே ஆண்டவரே அழிக்கப்படுவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பங்களை வேலி அடைத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஆண்டவரே இந்த நரிகள் நுழையாதபடிக்கு, இந்த சிறு நரிகள் தந்திரமாய் நுழையாதபடிக்கு கர்த்தர் வேலி அடைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கிருபைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே யார் யாரெல்லாம் அப்பா வேதனையோடு இருக்கிறாங்களோ, பிள்ளைகளை குறித்த பாரத்தோடு இருக்கிறாங்களோ ஆண்டவரே எல்லா பிரச்சனைகளும் மாறட்டும், எல்லா தந்திரங்களும் விலகட்டும் அப்பா. சமாதானத்தால் நிரப்புவீராக, பரிசுத்தத்தால் நிரப்புவீராக. உமக்கு ஆண்டவரே பிரியமான வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபை போற பாராட்டுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
சாத்தானின் சேனை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திடும் நாமம். சாத்தானின் சேனை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
ஆமென், ஹல்லேலூயா. இன்னும் நம்ம பார்க்கும் பொழுது அந்த வசனத்துல பாருங்க, நம்முடைய திராட்சை தோட்டங்கள் பூவும் பிஞ்சுமாய் இருக்கிறதே. அப்பதான் அந்த திராட்சை தோட்டம் வளர்ந்து பலன் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. அந்த தோட்டம் வளர்ந்து பலன் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. இன்னைக்கு பாருங்க, நம்முடைய குடும்பத்துல கர்த்தர் அப்பதான் ஒரு அற்புதத்தை செஞ்சு கொஞ்சம் அப்படி வளர்ந்து வரும் பொழுது, அப்பதான் திருமணம் ஆகி ஒரு குழந்தை பிறந்து அவ்வளவு சந்தோஷமாய் வாழும் பொழுது, ஒரு வேலை கிடைச்சி ஒரு வீடு கட்டப்பட்டு வருகிற அந்த நேரத்துல நம்ம எல்லாருக்கும் தெரியும், நெகேமியா நான்காம் அதிகாரத்துல வேலை வளர்ந்து வருகிற பொழுது எரிச்சலின் ஆவி, பொறாமை ஆவி உள்ள நுழைகிறதை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ஹல்லேலூயா. சன்பல்லாத் தொபியா ஆவிகள் உள்ள நுழைந்து அந்த வேலை அப்பதான் கொஞ்சம் வளர்ந்து வரும் பொழுது அதை தடுக்கும்படி, அதை தடை செய்யும்படி இந்த பொறாமை எரிச்சலின் ஆவிகள் உள்ள நுழைகிறது. இந்த குள்ள நெறிகள் என்ன செய்யறது தெரியுமா? கொஞ்சம் அப்படி வளர்ந்து வரும் பொழுது அந்த திராட்சை தோட்டம் அப்படி பூவு ஆகி அந்த பிஞ்சுகள் வரும் பொழுது எவ்வளோ சந்தோஷமா இருக்கும், பார்க்கிறதுக்கு அவ்வளோ அழகா அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அந்த நேரத்துல உள்ள நுழைகிற ஆவிகள், பொறாமைப்படுகிற ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், எல்லா காரியங்களையும் தடை பண்ணுகிற ஆவிகள். இந்த பொறாமையும் எரிச்சலும் உள்ள வரும் பொழுது நமக்கு வருகிற ஆசீர்வாதங்கள் எல்லாமே தடைப்பட்டு விடுகிறது. ஆமென். இன்னைக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய குடும்பங்களுக்குள்ளே, நம்முடைய குடும்பத்துக்குள்ளே கிரியை செய்கிற, நம்முடைய குடும்பங்களுக்கு விரோதமாக, நம்ம பிள்ளைங்களுக்கு விரோதமாக, நம்ம வேலைக்கு விரோதமாக, நம்ம வீட்டுக்கு விரோதமாக, நம்முடைய பொருளாதாரத்துக்கு விரோதமாக கிரியை செய்கிற பொறாமை நாவிகள், எரிச்சலின் ஆவிகள், வன் கண்கள் அழிக்கப்படும்படி நம்ம எல்லாம் ஜெபிக்க போகிறோம். இந்த தந்திரத்தோடு நுழைகிற இந்த நரிகளை கர்த்தர் பிடிக்கணும், அதை அழித்து போடணும். எல்லாரும் நம்ம ஜெபிக்க போறோம். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல பார்த்தா சாத்தான் தந்திரமா நுழைந்து போராடுகிறான், போராட்டத்தை உண்டாக்குறான், பிரச்சனை உண்டாக்குறான். அவ்வளோ பொறாமை, அவ்வளோ பொறாமை, எவ்வளோ பிரச்சனைகள் தெரியுமா அந்த பொறாமையினால. இப்ப நம்ம எல்லாம் ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, இந்த பொறாமை ஆகிய இந்த நரிய அழித்து போடுங்கப்பா. எரிச்சலின் ஆவி, குற்றம் கண்டுபிடிக்கிற ஆவி, வன் கண்கள், இப்படிப்பட்ட நரிகள், இந்த சிறு நரிகள், குழி நரிகளை அழித்து போடுங்கப்பா என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கேட்போமா? ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. கொஞ்சம் வளர்ந்து வரும் பொழுது அப்பா, அப்பதான் கொஞ்சம் பூவும் பிஞ்சுமா இருக்கும் பொழுது அப்பா தடை பண்ணுகிற இந்த பொறாமை ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக ராஜா. அப்பா, எங்களுடைய திராட்சை தோட்டம் வளர்ந்து வர விடாதபடிக்கு தடைகளை உண்டு பண்ணுகிற எரிச்சலின் ஆவிகளை ஏசப்பா உம்முடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம், அவைகள் அழிக்கப்படுவதாக. இந்த சிறு நரிகள், இந்த குழி நரிகள் பிடிக்கப்படுவதாக, அழிக்கப்படுவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. எல்லா எரிச்சலின் ஆவிகளையும் எல்லா பொறாமையின் ஆவிகளையும் எங்கள் குடும்பங்களை விட்டு துரத்துவீராக. ஒவ்வொரு குடும்பங்களை விட்டு துரத்துவீராக. எங்கள் பிள்ளைகளை விட்டு துரத்துவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. பிள்ளைகள் கொஞ்சம் ஆவிக்குள்ள வளரும் பொழுது அப்பா சத்துரு உள்ள நுழைந்து விடுகிறானே, இந்த கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக, அழிக்கப்படுவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்,
தேவன் என் அடைக்கலமே, என் கோட்டையும் அரணும் அவர். அவர் சக்தியும் பரிசையும் கேடகமாம், என் நம்பிக்கையும் அவரே. அவர் சக்தியும் பரிசையும் கேடகமாம், என் நம்பிக்கையும் அவரே. அவர் செட்டையின் கீழ் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார்.
ஆமேன். ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்னும் நம்ம பார்க்கும் பொழுது இந்த திராட்சை தோட்டம் பிஞ்சும் பூவுமாய் இருக்கிறதே என்று சொல்லி அவ்வளோ ஒரு ஏக்கத்தோடு இந்த நரிகள் வந்து இந்த பிஞ்சுகளையும் பூக்களையும் திருடிடக்கூடாதே, அதை அழித்து போற்றக்கூடாதே என்று ஆவல் ஏக்கத்தோடு கூட பேசுகிற வார்த்தையை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இன்னைக்கு ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களை திருட நினைக்கிற பொல்லாத நரிகளை அப்பா இன்னைக்கு அழிச்சு போடுங்கப்பான்னு கேட்க போறோம். ஹல்லேலூயா. கொஞ்சம் ஆசையா நம்ம வளர்த்து வருகிற பிள்ளைங்க அல்லது கொஞ்சம் நம்ம வேலை கிடைச்சி வருமானம் கையில வரும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தை திருடுகிற குழிநரி, சிறுநரி, இதை தான் இன்னைக்கு இன்னைக்கு விரோதமா நம்ம ஜெபிக்க போறோம். இவற்றுக்கு விரோதமா நம்ம எல்லாரும் ஜெபிக்க போறோம். பிரியமானவர்களே, நியாயாதிபதிகள் புத்தகத்துல பார்க்கும் பொழுது இஸ்ரவேலர் விதை விதைத்திருப்பாங்க. கொஞ்சம் அப்படியே வளர்ந்து அப்படியே அது விளைச்சலுக்கு ரெடி, அறுவடைக்கு ரெடியா இருக்கும் பொழுது மீதியானியர் அந்த நரிகள் உள்ள நுழைஞ்சு என்ன செஞ்சிருச்சு, அவ்வளவு விளைச்சலையும் கெடுத்துருச்சு, கெடுத்துட்டு. இன்னைக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில் இருக்கிற பொருளாதாரத்தை திருடுகிற ஆவிகள், உங்கள் குடும்பத்தை திருடுகிற ஆவிகள், குடும்பத்தின் சந்தோஷத்தை சமாதானத்தை திருடுகிற இந்த நரிகள், ஹல்லேலூயா, நம்ம இன்னைக்கு எல்லாரும் அழித்து ஜெபிக்க போகிறோம்.
இந்த நரிகள் உள்ள வர முடியாது. நீங்க சொல்லுங்க, இந்த நரிகள் உள்ள வர முடியாதப்பா. எங்களுடைய சந்தோஷத்தை திருட முடியாது, எங்களுடைய பிள்ளைகளின் ஆசீர்வாதத்தை திருட முடியாது. சொல்லுங்க, எங்களுடைய வருமானத்தை திருட முடியாது, எங்கள் ஆரோக்கியத்தை திருட முடியாது. ஆண்டவரை பார்த்து சொல்லணும், ஆண்டவரே நீங்க எங்களுடைய தோட்டத்துக்கு வேலி அடைங்கப்பா, நீங்க எங்களுடைய தோட்டத்தை வேலி அடைங்க, மறைவு கட்டுங்கப்பா, முத்தரித்திருங்கப்பா, ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைங்க. நீங்க சொல்லுங்க, உங்களுடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லுங்க, அப்பா இந்த தோட்டத்தை எங்களுடைய பிள்ளைகளை வேலி அடைங்கன்னு சொல்லுங்க. இப்ப சொல்லுங்க, ஆண்டவரே குள்ள நரி சிறு நரி உள்ள வர விடாதபடிக்கு எங்களுடைய குடும்பத்தை வேலி அடைங்கன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. எல்லாரும் ஜெபிப்போமா? ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஐயா. ஆண்டவரே எங்களுடைய திராட்சை தோட்டத்துக்குள்ள புகுந்து எங்களுடைய பூவுக்களையும் பிஞ்சுகளையும் ஆண்டவரே திருட நினைக்கிற எல்லா சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக. எங்கள் குடும்பத்தின் வருமானத்தை திருட நினைக்கிற ஆவிகளை அழித்து செபிக்கிறோம். எங்களுடைய குடும்பத்தின் சந்தோஷத்தை, சமாதானத்தை, ஆரோக்கியத்தை திருட நினைக்கிற பொல்லாத நரிகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் அழித்து போடுகிறோம். சத்துரு தந்திரமாய் நுழைந்த அப்பா ஆண்டவரே எங்களுடைய பிள்ளைகளை எங்களை விட்டு பிரிக்காதபடிக்கு, கணவன் மனைவி சமாதானத்தை ஆண்டவரே உறவுகளை பிரிக்காதபடிக்கு ஆண்டவரே கர்த்தர் கோட்ட ஆண்டவர் தோட்டத்தை வேலி அடைப்பீராக. எங்கள் தோட்டத்தை, எங்களுடைய குடும்பமாகிய தோட்டத்தை வேலி அடைப்பீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எத்தனை குடும்பங்கள் பிரிந்து கிடக்கிறது, எத்தனை குடும்பங்கள் ஆசீர்வாதத்தை இழந்து கிடக்கிறது. இயேசுவின் நாமத்தில் அந்த நரிகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படட்டும். சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படட்டும். கர்த்தர் தோட்டத்தை வேலி அடைப்பீராக, குடும்பங்களை வேலி அடைப்பீராக, பிள்ளைகளை வேலி அடைப்பீராக. கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்யுங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நேரத்திலும் மறுபடியும் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் குடும்பங்கள் எல்லாருடைய குடும்பங்களையும் ஆண்டவரை நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க, வேலி அடைத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த நாட்களில யார் யார் வீடுகளுக்குள்ள வெள்ளம் புகுந்து கொண்டிருக்கிறதோ, தண்ணி புகுந்து கொண்டு கஷ்டப்படுறாங்களோ எங்களுக்கு தெரியலையே, உங்களுக்கு தெரியும் அப்பா. ஒவ்வொரு குடும்பங்களையும் வேலி அடைங்க, ஒவ்வொரு குடும்பங்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க, நிம்மதியாய் வாழ வைங்கப்பா. சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக. கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்து ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிறபடியால் ஆசீர்வதிக்கிறபடியால் ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
நேசரின் இரத்தம் என் மேலே நெருங்காத சாத்தான். நேசரின் இரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இம்மட்டும் உதவின எபினேசரே, இனியும் காத்திடுவார். இம்மட்டும் உதவின எபினேசரே, இனியும் காத்திடுவார். உலகிலே இருக்கும் அவரை விட என் தேவன் பெரியவரே. உலகிலே இருக்கும் சாத்தானை விட என் தேவன் பெரியவரே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், எந்த தீங்கும் தீண்டாது. தேவனே ஒளியும் மீட்புமானார், யாருக்கு அஞ்சிடுவேன்? தேவனே ஒளியும் மீட்புமானார், யாருக்கு அஞ்சிடுவேன்? அவரே என் வாழ்வின் பலனானார், யாருக்கு பயப்படுவேன்? அவரே என் வாழ்வின் பலனானார், யாருக்கு பயப்படுவேன்? இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் நெருங்காது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. மலைகள் குன்றுகள் விலகினாலும் மாறாது உம் கிருபை. மலைகள் குன்றுகள் விலகினாலும் மாறாது உம் கிருபை. அநாதி சிநேகத்தால் இழுத்துக் கொண்டீர், அணைத்து சேர்த்துக் கொண்டீர் என்னை. அநாதி சிநேகத்தால் அணைத்து சேர்த்துக் கொண்டீர். இரத்த கோட்டைக்குள்ளே இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. நேசரின் இரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். நேசரின் இரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது, எந்த தீங்கும் தீண்டாது, எந்த தீங்கும் தீண்டாது.
Praise the Lord.